Chai with Chithra Social Talk.
வைகோவோட பயணித்ததில் உங்களால் இன்று வரையில் மறக்க முடியாதுன்னா எது இதெல்லாம் சொல்லலாம்?
அவரோட துணிச்சல், பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் அந்த கேள்வி கேட்கின்ற அந்த துணிவு, அடக்குமுறை என்றால் காவல்துறை எதிர்த்து சிங்கம் மாதிரி அப்படி கர்ஜித்து நிற்பது. கொடியவன் ராஜபக்சே வரான்னா வாங்க பயணம் போகலாம், சாஞ்சிக்கு போகலாம் அப்படின்னு மத்திய 3 மாநிலம் கடந்து ஒரு 1000 2000 பேர் இட்டுன்னு போகின்ற அந்த தன்மை. உலக மன்றமாக இருந்தாலும் அங்கேயும் போய் எதிர்ப்புகளை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த போராடுகின்ற அந்த தன்மை, சமரசம் இல்லாத அந்த போராளி, ஒரு தலைவன் போராளி என்கின்ற பல்வேறு பரிணாமங்களை அவர் நம்ம பார்த்துருக்கோம். அவர் வீரத்தை பற்றி பேசுவார், நம்முடைய தோள்கள் எல்லாம் விம்மி புடைத்து எழும். இட்டு விழுந்து கொடுக்கின்ற ஈழத்தமிழை பற்றி பேசுவார், நம்முடைய கன்னங்களில் உப்பு படிவங்கள் உறைந்து கோலமிடும். அவர் இயற்கையை பற்றி பேசுவார், நம்முடைய கனவுகளின் தேவதையின் கீதம் கேட்கும். அவர் மதவாதியை விமர்சித்து பேசுவார், பக்தர்கள் எதிர்க்க மாட்டார்கள். தெய்வீகத்தை ஆராதிப்பித்து பேசுவார், நாத்திகர்கள் எதிர்க்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட நாவன்மை கொடுக்கப்பட்ட தலைவர் அவர். அந்த தலைவனுக்கான ஒரு மிகப்பெரிய இடம் கிடைத்திருக்க வேண்டும் தமிழ்நாட்டு அரசியலில். என்னன்னு தெரியாது. அவர் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இப்பவும் காலம் கரைந்து விடலை. அவர் ஒரு என்றாவது ஒரு நாள் அவருடைய அந்த லட்சிய பயணத்தில் ஒரு மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்பது என்னுடைய கனவு.
அப்படி ஒரு வெற்றியை நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி பெற முடியலையே அப்படின்ற வருத்தம் வைகோக்குள்ள இன்னி வரைக்கும் இருக்கா?
ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அவர் வெளியே சொன்னாலும் அந்த துன்பம் அவர் வாட்டி தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலில் விடிய விடிய நடைபெற்ற பேரணி என்பது அவர் நடத்திய பேரணி தான். கட்சி துவங்குகிறன்ற போது 1994 ஏப்ரல் 16ஆம் தேதி எழுச்சி பேரணி 3 மணிக்கு துவங்கி அந்த பேரணி விடியற்காலை 6 மணிக்கு சூரிய உதயத்தின் போது தான் அவர் பேசுகிறார். அது வரையிலும் வந்துக்கிட்டே இருந்தாங்க மக்கள். தினகரன் தலைப்புச் செய்தி 20 லட்சம் பேர் பங்கேற்றார்கள் என்று. அதுக்கு முன்பும் அது போன்ற ஒரு வரலாறு இல்லை, அதுக்கு பின்பும் அந்த வரலாறு இல்லை. அண்ணன் திரைத்துறை சார்ந்தவர் என்கின்ற காரணத்தை நான் சொல்கிறேன். திரைத்துறை சார்ந்த ஆக சிறந்த ஆளுமைகள் மறுமலர்ச்சி திமுகவில் அணிவகுத்தார்கள்.
ஆமாம்.
அண்ணன் கலைப்புலி தானு, அண்ணன் எஸ் எஸ் சந்திரன், அண்ணன் மணிவண்ணன், ஆர் சுந்தரராஜன், அண்ணன் ராதா ரவி, CR Saraswati என்று பட்டியல் நீளுகிறது. இப்பேற்பட்ட ஆளுமைகள், தலை சிறந்த அரசியல் விற்பனர்கள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் என்று பலரும் வந்தார்கள். ஆனால் அதை வைத்துக்கொண்டு ஒரு இடத்திற்கு போக முடியலையே என்று தான் கவலை. வந்திருக்க வேண்டிய தலைவர் அவர். 96 முதல் தேர்தலையே அது கைமேல் பலனாக தெரிஞ்சிருச்சு.
ம்.
கூட்டணி அமைப்பதில் ஏற்பட்ட சிக்கல், பாட்டாளி மக்கள் கட்சி, வாழப்பாடி ராமமூர்த்தி, ஜனதாதளம் இதெல்லாம் இருந்திருந்ததுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி தலைவர் போய் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட போய் 2 மணி நேரம் அண்ணன் தானு தான் அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறார். அது மறக்க முடியாது. 2 மணி நேரம் இருவரும் பேசினார்கள். தலைவர் கூட அவரை நீங்களே அரசியல் கட்சி கூட எங்கள் கூட வாங்க அப்படின்னு கூட கூப்பிட்டுருக்கிறார். அதையும் கடந்து இந்த தேர்தலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் எந்த கட்சிக்கும் ஆதரவாக இருக்க வேண்டாம், பொதுவாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னார். அவரும் கன்வின்ஸ் ஆகி அமெரிக்காவுக்கு போனார். இங்கே ஏற்பட்ட அரசியல் திருப்பங்கள், அந்த பாஷா படத்தில் அவர் கொடுத்த அந்த வாய்ஸ் இருக்குல்ல, தமிழ்நாட்டு ஆண்டவனாலோட காப்பாற்ற முடியாத அந்த வார்த்தைகள், இதெல்லாம் சொல்லி தான் அவர் அனுப்புகிறார்.
முடியாது.
ஆனால் அதற்கு பின்னால் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள், அமெரிக்காவிலேருந்து அவர் இங்கே திரும்புகிறாரு. வந்து மூப்பனாருக்கும் கை கோர்க்கிறாங்க. அப்போது நம்ம துக்ளக் ஷோ போன்றவர்களோட இதால் வந்து ஆதரவு வந்து திமுக கொடுக்குறார். அப்போது திமுக தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு மகத்தான் வெற்றி பெறுகிறது. நாங்கள் போட்டியிட்ட அத்தனை தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். ஒரு சில தொகுதியில் மட்டும்தான் வைப்பு தொகை பெற்றோம். எனவே தோல்விக்கான காரணங்கள் தெளிவாக தெரியும். இருந்தாலும் அப்போ வந்து அந்த ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு இருந்தால் தான் ஒரு கட்சியில் இருக்க முடியும்னு நினைப்பாங்களே சிலர். அதுபோல் வந்தவங்க பல பேர் போயிட்டாங்க. எஞ்சியிருந்தவர்கள் அப்படியே இருந்தாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் தான் அதிமுகவுடைய போக வேண்டிய நிலைமை. ஏன்னா கட்சியை பாதுகாக்கணும். எந்த கட்சியில் நாங்கள் வந்து வெளியே வந்தோமோ அதே கட்சி ஆட்சிக்கு வருது. அப்போ ஆட்சிக்கு வருகின்ற கட்சி இருக்கும்போது இந்த கட்சியை பாதுகாக்கணும். ஏன்னா இல்லைன்னா எல்லாரும் அங்கே போயிடுவாங்க அல்லது இழுக்கப்படுவார்கள் ஒரு எச்சரிக்கை. எனவே தான் அதிமுகவுடன் கூட்டணி, மீண்டும் திமுகவுடன் கூட்டணி, பாஜகவுடன் கூட்டணி, காங்கிரசுடன் கூட்டணி என்று இந்த 4 முனையில் மறுமலர்ச்சி திமுக இணைந்து கலந்து போன காரணத்தினால் தனித்தன்மை, மக்களுடைய நம்பிக்கை இழக்கின்ற ஒரு சூழலுக்கு, இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதியாக தலைவரை பார்க்கின்ற சூழலுக்கு தள்ளப்பட்டது. அதற்கு பின்னால் ஏற்பட்ட விளைவுகள் இன்று இந்த நிலைமைக்கு தள்ளப்படுகிறது.
நீங்களே சொன்ன மாதிரி கலை உலகத்திலேருந்து பல பிரதிநிதிகள் வந்து உங்கள் கட்சியில் இணைஞ்சாங்க.
பிரம்மாக்கள் அவங்கெல்லாம்
அவங்கள யாரோடலாம் உங்களுக்கு நல்ல நெருக்கம் இருந்தது?
எனக்கு எல்லாருக்கிட்டையுமே பழக்கம் உண்டு. அண்ணன் தான் அவர்கள் வந்து என்னுடைய திருமணம் வந்து 2000 ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி என்னுடைய திருமணம். ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தணும்னு முடிவு எடுத்துட்டோம். பணம் பத்தலைன்ற பட்சத்தில் அவரோட ஃபிலிம் ஃபைனான்சர்கிட்ட தான் எனக்கு கடன் வாங்கி கொடுத்தார் பணம், வட்டிக்கு பணம்.
ஓ,
சில நேரத்தில் என்னால் வட்டி கட்ட முடியலன்னும் போது அந்த வட்டியை கூட அண்ணன் தானு தான் கட்டியிருக்கிறார்.
அருமை.
அது நான் நினைவு கூறணும். அதற்கப்புறம் அந்த முதலீடுகள் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் என்னுடைய வாழ்வில் ஒளியேற்றுவதற்கான அந்த சந்தர்ப்பத்தில் அவர் கர்ணன் சொல்வது சும்மா வார்த்தைக்கான அல்ல, அது உண்மையிலேயே ஒரு எனக்கு உதவி செய்திருக்கிறார்.
அருமை.
அதே போல் தான் அண்ணன் எஸ்.எஸ். சந்திரன் அவர்கள், அண்ணன் ராதா ரவி அவர்கள், அவர்களோட அந்த பழக்கங்கள் எல்லாருக்கூடையும் அந்த திரையுலக பிரம்மா அந்த படைப்பாளிகளிடம் ஒரு நல்ல பழக்கங்கள். அதுக்கப்புறம் தான் அண்ணன் தான் அவர்களுக்கு வந்து திரைப்படங்கள் எடுக்கின்ற போது மாயாவின் ஒரு திரைப்படம், அதே போல் தொட்டி ஜெயா, புன்னகை பூவே, இந்த 3 படங்களும் மாமல்லபுரத்தை சுற்றி தான் எடுக்கப்பட்டது.
ம்.
எனவே அந்த அந்த முதல் டைட்டிலே போடுவார், நன்றின்னும் போது மல்லை சத்யாவுக்கு நன்றின்னு போடுவார்.
ஆளவந்தான் திரைப்படம் எடுக்கும்போது தலைவர் வைகோவுக்கு நன்றி, ஏன்னா அந்த இராணுவ முகாமில் எடுத்ததுக்காக. அந்த பயணங்கள் வந்து மறுமலர்ச்சி திமுக கிடைத்த இந்த பழக்கம், அந்த சொந்தங்கள்லாம் மறக்கவே முடியாது. ஒரு சிறப்பான நினைவுகள் அதெல்லாம். என்னோட நெருங்கி பழகியவர் வந்து என்னுடைய நண்பர் வந்து நடிகர் ரகுவரன்.
ஓ!
ரகுவரன் நானும் ஒரே டிசம்பர் 10 பிறந்தவர்கள்.
ஆ.
ரகுவரன் வந்து ஜீப் வச்சிருப்பார், ஜிப்சி ஜாவா பைக் வச்சிருப்பார்.
ஆமாம்.
நான் ஜிப்சி ஜீப் வச்சிருப்பேன், எஸ்டி ரோட் கிங் பைக் வச்சிருப்பேன். ஒரு எளிமையான மனிதர்.
ம்.
ஒரு வில்லன்னா அந்த உடம்பெல்லாம் முறுக்கின்னு இருக்கணும் அதெல்லாம் இல்லை, ஒரு சாதாரணமாக அடித்தவர்.
ஆமாம். அதெல்லாம் கிடையாது.
பல நாட்கள் என் வீட்டிலேயே தங்கிடுவார். அவருக்கு இப்போ அந்த பெரிய அந்த பஞ்சனைலாம் ஒன்றும் தேவையில்லை, சாதாரண விஷப்படுத்துவார். அவர் தேடிக்கிட்டே இருப்பார், ஓடிக்கிட்டே இருப்பார், பீச்சுக்கு போவார், திடீர்னு துண்டு கட்டின்னு போயின்னு இருப்பார். ஏன் இப்படி போகிறாரு கூட பல பேர் பார்க்கலாம். ஆனால் தன்னுடைய கேரக்டரை தேடிக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு படத்திலும் இந்த கேரக்டரை உள்வாங்கி அவர் பிரதிபலிச்சிருக்கிறார். பாஷா படம் எடுக்கும்போது எட்டுக்குள்ள உலகம் இருக்கிறது அப்படின்னு அந்த பாட்டு வரும். அந்த பாட்டு அந்த முடிச்சுட்டு அந்த பாட்டை எடுத்து வந்து என்கிட்ட அந்த கேசட் எடுத்து வந்து போட்டு காட்டினார். என்ன ரேக் இது மாதிரி இருக்குது அப்படின்னு. ஏய் நீ ஒன்றா பாரு, இதுதான் சூப்பர் சூப்பர் ஹிட்டாக வரும் அப்படின்வார்.
ஆ.
அந்த பாட்டு அஞ்சலி படம். அந்த அஞ்சலி படம் வந்த போதெல்லாம் உயரத்தில் இருக்கிறார்.
ஆமாம்.
அப்போது அந்த பாண்டிச்சேரியில் அந்த திரையரங்கே இட்டு போவார்.
ம்.
அங்கே இட்டு போய் அந்த கூடவே இருப்பார். ஒரே ஒரு படம் மட்டும் நான் பார்த்துட்டு, ஏய் உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னால் என்னை பின்னி எடுத்திருப்பாங்க அப்படின்னு. I know I know I know ஒரு சைக்கோ மாதிரி நடிச்சிருப்பேன்.
புரியாத புதிர்.
புரியாது. அது ஏன் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு. நல்லா இருந்ததா இல்லையா அப்படின்னு. ஓ அடிச்சிருவாங்க, நீ இப்போ ரோட்டில் கிட்ட சுற்றிடாத அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், நான் வெற்றி பெற்றிருக்கிறேன்னு சொன்னார். அந்த கேரக்டர் தாக்கம் இருக்குதுல்ல, பாதிப்பு ஏற்படுக்கிறதுல, அப்போ நான் வெற்றி பெற்றிருக்கிறேன்ல.
கரெக்ட். உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குன்னா அதுதான் வெற்றி.
சில நாள் என் கூடவே இருந்துருன்னு நினைப்பார். அப்புறம் ஷூட்டிங்கு யூனிட்லாம் போயிடும். அவங்க அப்பா அம்மா அவங்க தம்பி சுரேஷ்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. அப்புறம் நான் ஜீப்பில் ஏற்றி எட்டு விட்டு வந்துடுவேன். அங்கே மாமல்லபுரத்தில் ரொம்ப விரும்புவார் அவர். நல்ல உணர்வாளர், நல்ல நண்பர். அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் தொடர்புகள் குறைஞ்சிருச்சு. அப்புறம் அவர் மரணத்தில் போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் இறந்தபோது ஒரு மறக்க முடியாத ஒரு நல்ல மனிதர் அவர். எளிமையான ஒரு மனிதர். ஒரு பெரிய தான் நடிகர் என்பதெல்லாம் மறந்துட்டு நாங்கள் இருக்கிற பகுதியெல்லாம் எல்லார் வீட்லேயும் உட்காந்துன்னு மீன் குழம்பு இருக்கா அது இதுன்னு வச்சு சாப்பிடுவார். அதே மாதிரி தான் நம்ம மயில்சாமி.
ம்.
மயில்சாமி வந்தாலும் அப்படியே இருந்துட்டு அங்கே இருக்க ஏக்கா மீன் குழம்பு தான் கொடுக்கா, கறி குழம்பு தான் கொடுக்கா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு ஜாலியாக இருந்துட்டு போவார். அதெல்லாம் மறக்க முடியாது, நல்ல நினைவுகள் அதெல்லாம்.
நடிகர் சிவாஜியை சந்திச்சிருக்கீங்களா?
நடிகர் திரு சிவாஜி கணேசன் வந்து அதெல்லாம் வந்து ஒரு பெரிய நட்சத்திரங்கள். நான் கிட்ட நெருங்கலை, ஆனால் அவரை பற்றி நாடு முழுவதும் பேசிட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய இனிய நண்பர் இன்பா, அவர் வந்து நல்ல எழுத்தாளர்.
ம். சிவாஜி பற்றி புத்தகம்.
சிவாஜி பற்றி நிறைய புத்தகங்கள் போட்டிருக்கிறார். அவர் ரசிகர் மன்றத்தில் இருந்தவர். அவர் வெளியிட்ட புத்தகங்களில் வந்து நான் போய் பேசியிருக்கிறேன். அதெல்லாம் ஒரு பெரிய. ஆனால் எம்ஜிஆரை பார்த்துருக்கிறேன்.
ம்.
எம்ஜிஆர் எப்போ பார்த்துருக்குறேன் அப்படின்னா, நான் சின்ன வயசு பையன், ரொம்ப சின்ன வயசு. இன்று போல் என்று வாழ்க அந்த படம்.
ம்.
பாட்டு மாமல்லபுரத்தில் எடுத்தாங்க. Welcome hero happy marriage காஷ்மீரில் தேனிலவுன்னு அந்த பாட்டு. அவர் வந்து அந்த சாமியார் வேடத்தில் காவி ட்ரெஸ்ஸில் வருவார். அந்த ஃப்ரில் போட்டு அந்த ஃப்ரில்லில் கூட திமுக கருப்பு சிவப்பு தான் இருக்கும். அது போட்டு ஒரு கொடையில் ஒரு மூட்டை கட்டிட்டு வருவார். அப்புறம் அந்த பெண்கள்லாம் சுற்றுலா வந்தவங்க வந்து இவர் யாரோ சாமியார்னு சொல்லிட்டு இந்த பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டு எடுக்கப்பட்ட போது எங்கள் அப்பா ஐடிடிசியில் வேலை செஞ்சவர், இந்திய சுற்றுலா வளர்ச்சி கழகம்.
ஓ!
அப்போ எங்கள் அப்பாவுக்கு அவர் தெரியும். அப்போ நான் அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறம் ஒரு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் தான் சாப்பிட்ருக்கிறாரு. அப்புறம் போனதுமே என்ன அப்புறம் எங்கள் அப்பா பேர் என்ன அப்புறம் அப்படின்னார். மகன் பார்க்கணும்னு சொன்னார் உங்களை அப்படின்னார். அப்புறம் நான் போனதும் உன் பேர் என்னன்னு கேட்டார். என் முழு பேர் சொன்னேன். என் பேர் சத்தியசீலன் அப்படின்னு. நல்ல பேர் வச்சிருக்காரப்பா அப்படின்னாரு. ஒரு சாப்பிட்ட அந்த டோஸ்ட் ஏதோ ஒன்று கொடுத்தாரு. சாப்பிட்டுட்டு அப்புறம் சொன்னார், அப்பா இங்கே வேலை செய்கிறார் ஹோட்டலில், நீ இந்த ஹோட்டலில் வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடாது, இந்த ஹோட்டலுக்கு நீ விருந்தினராக வரணும் அப்படின்னார்.
ம். அருமை.
சின்ன வயசில் என் மனசில் பாதித்த வார்த்தை அது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு இருக்கும்போது எங்கள் அண்ணன் 2 பேர் அதில் வேலை செஞ்சாங்க. ஆனால் நான் இன்ன வரல அந்த ஹோட்டலுக்கு விருந்தினராக தான் போகிறேன்.
அருமை.
அவர் சொன்னார், புரட்சி தலைவர் அது சொன்ன வார்த்தைகள்லாம் மறக்க முடியாது. நடிகர் சூர்யா அந்த மாயாவி படம் எடுத்துட்ட போது, அதே மாதிரி தொட்டி ஜெயா படம் எடுக்கும்போது அவங்கள கூட பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். மாயாவி படம் எடுக்கும்போது சூர்யாவும் சத்யன் தான் கூட நடிச்சவர். அது ஆல்மோஸ்ட் வந்து அண்ணன் தானு சொன்னார், இல்லை சிங்கம்புலி அந்த டைரக்டர்.
சிங்கப்பூர் தான் டைரக்ஷன்.
அப்போ சொன்னாங்க, இந்த கதை யாருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு. இது நீ தான் கேரக்டர் அப்படின்னாரு. சூர்யாவோட கேரக்டர் நீ தான், பாலையான்னு வச்சுருக்காங்க, சத்யான்னு உன் பேர், அது உள்ள கேரக்டர் வந்து பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி மாமல்லபுரத்தை சார்ந்த கதை. அதே போல் தொட்டி ஜெயாவும் யார் கதைன்னு நினைக்கிற, போய் பாரு, அது உன் படம் தான் அப்படின்னு வருது அண்ணன். அதே மாதிரி தான் வெள்ளை ஃபேண்ட்டு கருப்பு ஷர்ட்டு, அது மடித்து நான் அந்த பிராஸ்லாம் போட்டிருப்பேன். என் படத்தில் எதுவுமே அவங்க காட்டி அந்த காஸ்டியூம்ஸ் அப்படியே பண்ணாங்க. அதில் அதெல்லாம் மறக்க முடியாது. தானனாலாம் சொல்லுவார், டேய் நீ என்னடா விளையாட்டா நினைக்கிறடா அப்படின்னாரு. அதே மாதிரி தானன் வந்து விஐபின்னு ஒரு படம், பிரபுதேவா நடித்த படம்.
ஆமாம். பிரபுதேவா.
அந்த படத்தில் எப்படியாவது ஏதோ ஒரு கேரக்டரில் நடிக்க வைக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணார். அண்ணன் எஸ் எஸ் சந்தோஷ், டேய் வாய்ப்பு விட்றாதே, எப்படியாவது ஒன்று உள்ளே பூந்து திரைத்துறை. அது என்ன தெரில, எனக்கு அந்த மேக்கப் போகிறதே பிடிக்காது. ரொம்ப வற்புறுத்தினார். இல்லை நான் வேணாம், நான் விட்டுனேன், வேறு எதனா பார்த்துலாம் ஒன்று அப்படின்னு. அது மாதிரி வாய்ப்புகள் திரைத்துறையில் வந்து நான் ஒரு குறைந்த பசுமையான நினைவுகளாக இருந்தாலும் நல்ல நினைவுகளாகவே இருக்குது.
உங்களுக்கும் துரை வைகோக்குமான விரிசல் எங்கே தொடங்கிச்சு?
எனக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் எப்பொழுதுமே ஏற்பட்டதில்லை.
ம்.
ஒரு பிரச்சனை ஒரு அரசியல் ரீதியாக கருத்து ரீதியாக பிரச்சனை வருதுன்னா, அவர் ஒரு கருத்தியலில் மாறுபடுகின்ற போது அது எதிர்கருத்தியல் நான் சொன்னால் அது வந்து முரண்பாடு. இல்லை அவர் பேசுகின்ற பேச்சை நான் மறுத்து பேசினால் அது எதிர்வினை.
இல்லை அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, அந்த அறிக்கை தப்புன்னு நான் அறிக்கை கொடுத்தேன்னா அது வந்து எதிர்வினை. சோசியல் மீடியாவில் அவருக்கு எதிராக சிலர் தகவல் பரப்புகிறாங்க, அது மல்லை சத்யாவால் தான் அது இயக்கப்படுகிறது, எழுதி கொடுக்க, இவர் தான் திரைக்கதை வசனம் டைரக்ஷன் அப்படின்ட்டு
ஓ ஓ
சொல்லுகின்ற நிலைமை. அதே காலகட்டத்தில் நானும் கொச்சப்படுத்தப்பட்டிருக்கிறேன், நானே அவமதிக்கப்பட்டிருக்கிறேன், நானும் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறேன். அப்போது அதை துரை செய்தார் நான் நினைக்கல, ஆனால் துரை சார்ந்தவர்கள் செய்திருக்கிறார்கள். துரை சொல்லிதான் செய்தார்னு நான் சொல்ல மாட்டேன். ஒருவேளை அவர் வெளிப்படையாக அப்படி சொல்லும்போது ஒருவேளை அந்த அவரை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து என்னை குறிப்பிட்டு என் பெயர் சொல்லாமலே கொஞ்ச நாள், ஏறக்குறைய ஒரு 3 ஆண்டுகள் என் பெயர் நேரடியாக சொல்லாமல் கருங்காலி, கருப்பாடு, ஸ்லீப்பர் செல்லு, அயோக்கியர்கள், பயங்கரவாதி, உட்கட்சி பயங்கரவாதி, இந்த வார்த்தை வரல அவர் என்னை நோக்கியே பேசியிருக்கிறார்.
ம் ம் 3 வருடங்களா?
3 வருடங்கள் நேரடியாக பேர் சொல்லலை.
ம்.
இப்போ கடைசியாக ஏப்ரல் மாதம் நடந்த மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியில் தான் அவர் ஓப்பனாக சொன்னார், நான் ஏறக்குறைய 3 ஆண்டுகளாக அந்த அரசியலை வந்து நான் ரொம்ப காயப்படுத்தப்பட்டிருக்கிறேன், சமூக ஊடகங்களில் பத்திரிகையில் வருகிறது, இதற்கெல்லாம் காரணம் mallai sathya தான் அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு போயிட்டார். ஏதோ நிகழ்ச்சி இருக்குன்னு போயிட்டார். அப்போ நான் என்ன பேசுகிறேன்னு அவர் கேட்க தயாராக அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் அன்றைக்கி மன்னார்குடியில் போய் பேசுகிற ஒரு படத்திருப்பிழாவில் எங்கள் அப்பா வந்து அயோக்கியர்களின் நம்பின்னு இருக்கிறாரு, நல்லவங்க நினச்சிட்டு இருக்கிறாரு, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறாருன்னு அங்கே போய் பேசுகிறாரு. மறுநாள் வந்து காஷ்மீரில் அந்த தீவிரவாத தாக்குதல் நடந்த சுற்றுலா பயணம் தாக்குதல் ஏற்பட்ட போது அது குறித்து பத்திரிகையாளர் கேட்கும்போது, நான் என்னுடைய எம்பி தொகுதியின் பணிக்காக தான் வந்திருக்கிறேன், வெளிநாட்டு பயங்கரவாதம், உள்நாட்டு பயங்கரவாதம், உட்கட்சி பயங்கரவாதிகள் பற்றி நான் பேச வரல அப்படின்றார். அப்போது என்னை வந்து பயங்கரவாதி என்கின்ற நிலைமைக்கு அவர் வந்து என்னை சித்தரிக்க முயற்சிக்கிறார். வேணாம், உட்கட்சினா உங்கள் கட்சி பற்றி நீ சொல்லணும், வெளிக்கட்சியில் இருக்கிற எந்த பயங்கரவாதி பற்றி நீ பேச போகிறதில்ல. இப்போ உட்கட்சி பயங்கரவாதி என்ற அளவுக்கு நான் வந்து கொண்டு வந்து நிறுத்தப்பட்டேன். அதற்கப்புறம்தான் அவரை சார்ந்தவர்கள் வந்து என்னை சாத்தான் சொல்வது, நேரடியாக பேர் சொல்ல மாட்டாங்க, பட் அந்த அவங்க அதில் ஒரு சாத்தான், புற்றுநோய், நீலி கண்ணீர் அப்படின்னு நிறைய விருதுகள், 32 வருஷத்துக்கான மிகப்பெரிய பாராட்டு பட்டையெல்லாம் ரொம்ப நல்லா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமும் அவர் வந்து தான் வைத்த குறி தப்பாது அப்படின்ற ஒரு முடிவில் அவர் வந்து இருந்தார். காரணம், அது அவங்க அப்பா கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். இல்லைன்னா அவர் என்ன ஒன்று அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு தலைவனின் மகன் என்கின்ற அடையாளம் இல்லாமல் இருந்தால் நீ எனக்கு ஒன்றுமே கிடையாது. உன்னை போல எவ்வளோ பேர் நாங்கள் பார்த்து வந்திருக்கோம், உன்னை விட இன்னும் ஆக சிறந்த ஆளுமைகளாக நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆனால் தலைவன் என்கின்ற அந்த கவசத்தோடு நீ வந்த காரணத்தினால்தான் நீ இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கிறாய், நான் தோல்வி தழுவிருக்கிறேன்.
துரை வைகோ நிர்வாக பொறுப்புக்கு வந்தபோது நீங்கள் ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா அந்த காலகட்டத்தில்?
இல்லை, அவர் அரசியலுக்கு வரணும்னு சொல்லி முதன் முதலாக அந்த மௌனத்தை கலைத்தவன் நான் தான்.
ம்.
5 வருடத்திற்கு முன்பாக வழக்கறிஞர் பாலாஜி அவருடைய திருமணத்துக்கு நான் வாழ்த்த போகின்ற போது ஒரு பத்திரிகையில் பார்க்குறேன், துரை வந்து அரசியலுக்கு வரணும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
பரவாயில்லையே அப்படின்ட்டு நான் அந்த கல்யாணத்தில் மணமக்களுக்கு வாழ்த்திட்டு அப்புறம் இது சம்மந்தமான அரசியல் செய்தி பேசுகின்ற போது தலைவருடைய மகன் துரை வந்து அரசியலுக்கு வரணும்னு தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன், அவர் அரசியலுக்கு வரணும்.
ம். ம்.
தலைவர் வைகோவின் மகன் என்பதற்காக அவருடைய உரிமைகள் மறிக்கப்படக்கூடாது, அவருக்கும் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேற்றுவதற்கு நாம் இடம் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
துரை வந்து பாஜகவிலையோ அல்லது எதிர்நிலை கருத்தியலில் பணியாற்றினால்தான் தவறு. மறுமலர்ச்சி திமுகவில் நமக்கு துணையாக இருப்பதில் எந்தவித தவறும் இல்லை. அவர் வந்தால் என்ன பொறுப்பு கொடுன்னா என்னுடைய பொறுப்பு கூட நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறம் வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. வாக்கெடுப்பில் 104 பேர் ஆதரவாகவும் 2 பேர் எதிராகவும் போடுறாங்க. நான் இப்பொழுது சந்தேகப்படும் நபராக, கருப்பாடாக, கருங்காலியாக, ஸ்லீப்பர் செல்லாக இருக்கிறேன் அவங்களோட வாக்கு பிரகாரம். அப்போ நான் என்ன ஓட்டு போடுவோன்னு அவங்களுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கலாம். எனவே நான் அவர் வரணும்னு டிக் பண்ணிவிட்டு தேர்தல் அதிகாரி வந்தியத்தேவன்கிட்ட அதை காட்டிட்டு இது சரிதான் நான் வரணும்னு போட்டேன் அப்படின்னா கரெக்டாக அப்படின்னு மடித்து போட்டு அது தலைவர்கிட்ட அவர் சொல்லியிருக்கார். தலைவரும் போன நிர்வாக கூட்டத்தில் பேசினார். அவர் எங்கள் தலைவருடைய மகன், அவர் வரணும்னு நான் விரும்பினேன்.
அப்போவே உங்களை நிரூபித்து கொள்ள வேண்டிய கட்டாயம் எதனால் வந்தது?
அதான் என் மீதான ஒரு சந்தேக பார்வை.
அப்போவே வா?
ஆமாம், அது என்ன, ஆமாம், அது துரையோட ஒரே சுபாவம் என்ன, அவர் தன்னுடைய நிழலை கூட நம்ப மாட்டார்னு அவருடைய நண்பர்கள் சொன்னாங்க, அவருடைய உறவினர்கள் என்கிட்ட சொன்னாங்க.
ஆரம்பத்திலே இருந்துச்சு அது.
நிழலை கூட நம்பாதவர் எப்படி மல்லை சத்யாவை நம்புவார், எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னார். அது இல்லாமல் மற்றொன்று சொன்னாங்க, அவருக்கு தான் வந்து ஒரு பெரிய ஆளுமை, தான் வந்து பெரிய, தன்னை விட அறிவார்ந்தவர்கள் யாரும் இல்லைன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதையும் கடந்து அவருக்கு ஆலோசனை சொன்னால் யாருக்கும் அவருக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுன்றது தான் போனோம். அந்த எச்சரிக்கை உணர்வோடு தான் நான் ஒவ்வொரு அடியாக பதம் பாதம். அண்ணா சொன்னார்ல, அண்ணாவுடைய இது வந்து விநாயகம் எம்எல்ஏ சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்புகின்ற போது your days are நம்பர்னும் போது அண்ணா my steps are measure அப்படின்னார். அதுபோல் இன்றைய வரையிலும் என்னுடைய பாதத்தை அடியடியாக கவனமாக தான் வச்சுட்டு வந்திருக்கிறேன். காரணம், என் மீதான அந்த குற்றச்சாட்டை இவங்க எதுவும் சொல்லிடக்கூடாது, நிரூபிக்க முடியாது. எனவே நிரூபிக்க முடியாத காரணத்தினால்தான் இதுவரையிலும் துரை நின்று என்னை வெற்றி கொள்ள முடியாமல் போன காரணத்தினால் தலைவர் வைகோவை முன்னிறுத்தி என்னை வீழ்த்துகிறார்கள். இதுதான் இப்போது நடந்திருக்கிறது.
ஏறக்குறைய 3 வருடங்கள் உங்களுக்கு அவருக்கும் ஒரு பனிப்போர் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் அதை எந்த எதிர்வினையும் ஆற்றலையா?
அது ஒரே காரணம்தான், தலைவர்.
குறைந்தபட்சம் அவர்கிட்ட உங்களுடைய மனக்குறையை சொல்லலாம்ல.
தலைவருக்கு ஒரு த்ரெட்டே இருந்திருக்கு. இப்போ என் பொருட்டு தலைவர் வைகோ அவர்கள் பேசுகின்ற போது கடைசி நிர்வாக கூட்டத்தில் அவர் சொன்னார், இது மாதிரி மல்லை சத்யாவை பற்றி நான் பாராட்டி பேசினேன், அவர் செய்தவற்றையெல்லாம் நான் சுட்டி காட்டினேன், நான் செய்த தவறு துரை பற்றி நான் எதுவும் பேசவில்லை. அப்படி அப்படியே எகிரி நின்று அந்த ஒரு டேபிள் அடிச்சா போல துரை.
அந்த சமாதானப்படுத்திய நிகழ்ச்சிக்கு பின்னால் உங்களை வீட்டுக்கு அழைத்து பேசியதாக ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருந்தார் துரை வைகோ. அது நடந்ததா?
இல்லை, அதுக்கப்புறம் அவர் சொன்னார், வாங்க நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம், நாம் சந்திப்பது யாருக்கும் தெரியக்கூடாது, தலைவருக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னார்.
ம்.
ஒரு அரை மணி முக்கால் மணி நேரம் பேசியிருப்போம். அப்போது என்ன பிரச்சனைன்னு கேட்டார். நான் சொன்னேன்,